Tamil Tech Master எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம கையில் இருக்க ஒரு குட்டி ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான். ஆக்சுவலி இது பிராண்ட் பார்த்தீங்கன்னா Zebronics Milo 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 ஏதோ ஒரு நேமில் இந்த மாடல் லான்ச் பண்ணிக்கிறாங்க. இதில் எப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மைக் சப்போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டில் சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ்லாம் பாடுறவங்க, பாத்ரூம்ஸ்லாம் சாங்ஸ் பாடுறவங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். எஃபெக்ட் நல்லாவே இருந்துச்சு. ஸ்பீக்கரோட அவுட்புட் ரொம்ப நல்லாவே கிடைச்சு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி பதினஞ்சு வாட்ஸ் அதுக்கான அவுட்புட் சூப்பராகவே இருந்துச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான வாய்ஸ் மோட் இருக்குது. ஸோ குழந்தை மாதிரி பேசுறது, கொஞ்சம் போல்டாக பேசுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மைக் வச்சு நம்மளால் பண்ண முடியும். ட்ரை பண்ணது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. சரி, அதே ஒரு வீடியோ பண்ணிடலாமேன்னு தான் இது பண்ணுது. ஸோ வாங்க எப்படி இருந்துச்சுங்கிறத தெளிவாக பார்க்கலாம். ஸ்பீக்கர் பார்க்கறதுக்கு ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வாட்ஸ் அவுட்புட்டு, வெயிட்டும் ரொம்பவே நார்மலாக இருக்குது. ஆர்ஜிபி லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை ஆன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா
Zebronics, always ahead. Bluetooth mode.
Bluetooth மோட்னு சொல்லிடுச்சு.
Zeb Mello is now connected.
மெலோவான் name okay. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சைடில் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லைட்டோட மோட்ஸையும் நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி சாங்கோட பீட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைட்டையும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். லுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. சின்னதாக கைக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்பரண்டாக உள்ளோட போர்டோட ஷேப்லாம் தெளிவாக தெரியுது. ஸோ பட்டன் கண்ட்ரோல்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாங் சேஞ்ச் பண்ணுறது, மோட் சேஞ்ச் பண்ணுறது, பவர் ஆன் ஆஃப் பட்டன்ஸ், இது மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. மேலும் இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் கேபிள் யூஸ் பண்ணிக்க முடியும். பென் டிரைவ் இருந்தால் பென் டிரைவ் கனெக்ட் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் உங்கள்கிட்ட மெமரி கார்டு இருந்தாலும் மெமரி கார்டும் யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜிங் போர்ட் பார்த்தீங்கன்னா சி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கும் சி டைப் சார்ஜிங் போர்ட்டு. ஸோ அதே மாதிரி இந்த ஸ்பீக்கருக்கு சி டைப் சார்ஜிங் போர்ட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சாங் ப்ளே பண்ணி பார்க்கலாம். வெறும் அஞ்சு செகண்ட் தான் ப்ளே பண்ணலாம். அதுக்கு மேலே போனால் காப்பிரைட் வந்துடும். இருந்தாலும் நம்ம நான் காப்பிரைட் சாங்ஸும் போட்டு ரிசல்ட் எப்படின்னு பார்க்கலாம்.
நகரும் நொடிகள்.
ஸோ அதுக்கடுத்து நான் காப்பிரைட்ஸே போடலாம். ஆக்சுவலி எப்போவுமே இந்த ஸ்பீக்கர் செக் பண்ணும்போது நான் நிறைய வீடியோவில் சொன்னது தான், இது மூலமாக நீங்கள் கேட்குறத வச்சு எஃபெக்டை உங்களால் டிசைட் பண்ணிட முடியாது. ஏன்னா சவுண்டோட குவாலிட்டி இதில் உள்ளது இந்த மைக் ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் நான் வீடியோ எடிட் பண்ணும்போது அதில் சில விஷயங்கள்லாம் கம்ப்ரஸ் ஆகி வரும்போது உங்களுக்கு ஆக்சுவல் குவாலிட்டி கிடைக்காது. ஸோ இந்த டயத்தில் நான் சொல்கிறது தான் நீங்கள் கேட்டாகணும். ஆல்மோஸ்ட் எல்லா வீடியோக்கும் அப்படி தான் அமையும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வாட் ஸ்பீக்கர் அவங்க சொன்ன மாதிரி அதுக்கான ரிசல்ட் கிடைக்குதுன்னா ரொம்பவே நல்லாவே கிடைக்குது. சாங்ஸும் மல்டிபிள் மெலோடியான சாங்ஸும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு பேஸ் வேல்யூ அதிகமாக உள்ளதும் பார்க்குறதுக்கு இந்த பதினஞ்சு வாட்ஸுக்கு என்ன வருமோ அது நல்லாவே கொடுக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மைக், ஸோ மைக் பார்த்தீங்கன்னா இதிலே பார்த்தீங்கன்னா மைக் ஆன் பண்ணுறதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இதுவும் ப்ளூடூத்லாம் பேர் ஆகிக்கிறோம். ஸோ மைக் ஆன் பண்ணிடலாம்.
So on On பண்ணும்போது இங்கே உங்களுக்கு பேரிங்கை காமிச்சிரும்.
Mic on.
மேலும் பார்த்தீங்கன்னா மைக்கில் பார்த்தீங்கன்னா வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுற பட்டன் இருக்குது, வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பேசி பார்க்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா இதுதான் நேச்சுரல் வாய்ஸு. ஸோ அதுக்கான எஃபெக்ட் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
High pitch mode one.
இது ஐ பிச் மோடு ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஐ பிச் மோடு ஒன்று எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதான் ஆக்சுவலி குழந்தையோட வாய்ஸ்ன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி தான் கேட்குது.
Deep voice mode.
Deep voice mode. Deep voice மோட்னா ஆமாம், இதான் பேஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ்டாக இருக்குது. உங்களுக்கு கிளியராக கேட்குதான்னு தெரில.
High pitch mode two.
High பிச்லேயே volume mode டூன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது குழந்தைங்களோட வாய்ஸ் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கலாம்.
Sound monster mode.
Sound monster தான். ஸோ இதுவும் கொஞ்சம் பேஸ் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது. ஸோ ஓகே தான்.
Neutral mode.
Neutral mode normal voice எப்படி இருக்குமா அந்த இதுதான். ஸோ இந்த மைக்கை ஆஃப் பண்ணிக்கின்றேன்.
Mic off.
So மைக்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு வகையான வாய்ஸ் இருக்குது. ஸோ இது சின்ன சின்ன வீட்டிலாம் சின்ன ஒரு ஃபன்னாக ஏதாவது பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சாங்ஸ் பாடுறவங்க பேக்ரவுண்டில் இந்த கரோக்கியை ப்ளே பண்ணிவிட்டு இது மாதிரி சாங்ஸ் ப்ளே பண்ணுறவங்களுக்கு நல்லா காமெடியாக டைம் பாஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த லைட் ரொம்பவே நல்லா இருக்குது. ஏதாவது ரூம்லலாம் இந்த ஸ்பீக்கரை வச்சுருந்தீங்கன்னா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு இதை வச்சிங்கன்னா இதோட இந்த லைட் ரிஃப்ளெக்ட் ஆகிறது பார்க்குறதுக்கு நல்லாவே ஒரு ஃபீல் குட்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த ஸ்பீக்கரில் பெருசாக கவர் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச எல்லாமே இது பண்ணியாச்சு. பேட்டரி பேக்கப் டீசெண்டாகவே இருக்குது. மைக் கொடுத்துருக்காங்க அடிஷ்னலாக. லுக்கும் நல்லா இருக்குது. கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதை பார்த்தோன்னே வீடியோ போட்டது நமக்கும் தோணுச்சு. கண்டிப்பாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆக சான்சஸ் இருக்குது. வாங்கன்னு விருப்பம் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.